வணக்கம். Pasungudil பசுமை செய்யின் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் lalpettai முகப்பிலிருந்து ஸ்ரீ வீரநாராயண ஏரி வெள்ளியங்கால் வாய்க்கால் பகுதியிலிருந்து இந்த காணொலியை காட்சிப்படுத்தி இருக்கிறோம். காட்சி பதிவாக்கம் செய்த விக்னேஷ் ராஜாராமன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த வடிகால் வாய்க்கால் வழியாக, வெள்ளியங்கால் வாய்க்கால் வழியாக வீராணம் ஏரியுடைய நீர் நிரம்பியிருக்கும் இந்த சூழலை வெளியேற்றுகின்ற இந்த நீரானது இங்கிருந்து கிழக்கே கடற்கரை வரை இருக்கின்ற 200க்கும் மேலான கிராமங்கள், விவசாய நிலங்கள், பல லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் எல்லாம் நீரிலே மூழ்கின்ற அபாயத்தை எட்டியிருக்கின்றன என்று சொல்லலாம். நேற்று முதலே கண்மாய்கள் மூலமாக, வடிகால் மூலமாக நீரை திறந்த பொழுதும் இப்பொழுது கனத்த நீர் வரத்து காரணமாக இங்கே நீரை திறந்திருக்கிறார்கள். வடிகால் வழியாக செல்லுகின்ற நீர் என்பது பல லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்களை மூழ்கடித்திருக்கும் இந்த வேளையிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே இந்த கனமழை பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். போன முறை வந்து பெஞ்சல் புயல பாதிக்கப்பட்ட போது கூட இந்த அளவுக்கு நீர் வரத்து இல்லை என்று சொல்லலாம். ஆங்காங்கே நீர்நிலைகள் நிரம்பியதன் அடிப்படையிலேயும் தொடர்ந்த கனமழையின் காரணத்தினாலும் இப்பொழுது வீராணம் ஏரி முழு கொள்ளளவை எட்டி அதன் வழியாக வெள்ளியங்கால் வாய்க்கால் வழியாக நீரை திறந்து விடப்படுகிறது. அங்கே சேத்தியாத்தோப்பு பகுதியில் விஎன்எஸ் மதகுகள் வழியாகவும் வாய்க்கால் பாசன வசதி மதகுகள் வழியாகவும் வெளியேற்றப்படுகின்றன. இப்படியாக வெள்ள சூழ்ந்திருக்கும் இந்த சூழலிலே அருகில் இருக்கின்ற கிராமங்கள், கிராமத்துடைய வீடுகள் எல்லாம் பாதுகாப்பான இடங்களை நாட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது. வீராணம் ஏரியிலிருந்து வெள்ளியங்கால் வாய்க்கால் வழியாக அதிக அளவில் நீர் திறக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த படம் உணர்த்துகிறது. தொடர்ந்த கனமழையின் காரணமாக கார்த்திகை தீபத்திருநாளாகிய இன்று வியாபாரம், வர்த்தகம் எல்லாம் ஸ்தம்பித்து பாதித்திருக்கின்ற இந்த சூழலிலே கடலூர் மாவட்டத்திலே பெரும்பாலான விவசாயிகளும் விவசாய பெருங்குடிகளும் விவசாய கூலி தொழிலாளர் பெருமக்களும் அன்றாட கூலி தொழிலாளர் பெருமக்களும் கட்டட அமைப்பு தொழிலாளர்களும் ஆக ஏக அளவிலே இந்த மழையானது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நன்றி, வணக்கம். நான் Pasungudil பசுமை செழியன், கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலிலிருந்து.